Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்தத்தோட 17வது நாள் திங்கக்கிழமைங்க. காலையில் எப்பவும் போல் 4:30 மணிக்கு ஆகிடுச்சு இன்றைக்கி எந்திரிக்க. ஆனால் நான் நைட்டே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவேன்ல, அதனால் ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு. குளிச்சுட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த தட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி பூ இல்லைங்க, ரொம்ப பூ கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. பூ வாங்க மறந்துட்டேன். அதனால் இன்றைக்கி இருக்கிற பூவை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். சாமிக்கும் பூவெல்லாம் மாற்றலை. ஈவினிங் வரும்போது தான் பூ வாங்கிட்டு வரணும் புதுசாக. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பிரம்ம முகூர்த்த விளக்கு குறைஞ்சது எத்தனை நாள் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது உங்களோட சௌரியம்தான். என்னை கேட்டாக்கா குறைஞ்சது ஒரு 21 நாளாவது ஏற்றணும்னு நான் நினைப்பேன். ஏன்னா நம்ம வைக்கிற வேண்டுதலுக்கு ஒரு பலன் கிடைக்கணும்னா ஒரு 21 நாள்னால் ஏற்றணும் இல்லையா? அதனால நம்ம அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு ஏற்றுனோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. 10 நாள் 5 நாள் அதிலலாம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ரிசல்ட் இருக்கும்னு நம்மளுக்கு தெரியல. நான் இந்த வாட்டி 21 நாள் வச்சுருக்கேன். வேண்டுதல் எதுவும் வைக்கல, சும்மாவே தான் ஏற்றிட்டுருக்கேன். போன தடவை வந்து 48 நாள் வேண்டுதல் வச்சு ஏற்றிருந்தேன். ரொம்ப சீக்கிரமாக என்னோடய வேண்டுதலும் நிறைவேறிச்சு, மனசுக்கும் நிம்மதியாக இருந்தது சிஸ்டர். அதனால தான் நான் வந்து இதை வந்து ஒரு நன்றிக்காக மறுபடியும் நான் 21 நாள் வச்சுருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 21 நாளாச்சும் கண்டிப்பாக ஏற்றுங்க. அப்போ தான் அதோட பலன் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.
वक्त्रलक्ष्मी परिवाह चलन्मीनाभलोचना नवचम्पकपुष्पाभनासा दण्डविराजिता ताराकान्ति तिरस्कारी नासाभरणभासुरा कदम्बमञ्जरी क्लृप्त कर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूततपनोडुपमण्डला पद्मरागशिलादर्श परिभाविकपोल।